ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு காலையிலேயே எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க. மாமியை பார்க்கறதுக்காக அம்மா அப்பா வந்திருக்காங்க. இப்போ அக்கா வீட்டு காது குத்தி இருந்ததுனால இங்கே மாமாவுக்கு முப்பது கும்பிட்டப்ப அம்மா அப்பா வர முடியலை. அதனால தான் இப்போ ரெண்டு நாள் கழிச்சு பார்க்க வந்திருக்காங்க. காலையிலே எங்கள் அப்பா எட்டு மணிக்கெல்லாமே வந்துருச்சு. எங்கள் அம்மா அப்பா வந்துட்டாங்க. இப்போதான் டீ போட்டு கொடுத்தேன். டீ போட்டு குடிச்சிட்டு தான் அங்கே வீட்டுக்கு போகணும். அம்மா போய் பார்த்துட்டு வருவாங்க மாமியை. அடுத்தடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறது தான் அந்த வீடியோவில். இன்னைக்கு எல்லாருமாப்பா நான் காலையிலப்பா லேட்டாக நைட்டு லேட்டு இவங்க இந்த இதுக்கு போயிட்டு வந்தாங்க, வெளில போயிட்டு வந்தாங்க, லேட்டாக இருந்துருச்சு. எம்மா எம்மா சவுண்டு நீ தான் வர நான் பனாரிச்சு கிளம்பி கேள. எங்கள் அப்பா என்ன கனவு கண்டனா என்னன்னு தெரியல, ஸ்பீடாக எழுந்திரிச்சு போய் கதவை திறக்கிறேன், யாருமே இல்லை.
எத்தனை மணிக்கு?
ஏழரை மணிக்கு ஏழரை மணிக்கு நீங்கள் ஒரு எட்டரை மணிக்கு வர்றீங்க, நான் ஏழரை மணிக்கெல்லாம் எனக்கு அம்மா அம்மான்னு சத்தம் வருது. ஓடி போய் திறக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போதான் வந்தாங்க. அந்த டீ போட்டுட்டோம், டீ குடிக்க போகிறோம். இந்தாம்மா நான் மருத்துவ டீ, நான் பிஸ்கெட் இருந்தாப்பா.
இந்த ஆடு பாரு, பாரு வாயை பழக்குது பாரு.
அது எப்போ விடுவீங்கன்னு அந்த தும்புன்னு நிற்கிறது.
ம் விட்டா ஒரு கிலோ மல்லி சாப்பிட்ற மாட்டான் இருக்குது.
குழம்புத்தூளுக்கு வந்துட்டு நேற்று நம்ம எல்லாமே காய வச்சுருந்தோம். இன்னைக்கு காலையிலே வந்துட்டு வறுக்கிறோம். வறுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மில்லில் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு வறுத்துக்கிட்டு இருக்கேன். அங்கே எதுக்கு எதிர் சைடு வந்துட்டு அங்கே வச்சுக்கலாம்னு பார்த்தா வெயில் காலையிலேயே அந்த எதிர் வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுனால வீட்டுக்கு சைடில் கொண்டு வந்து வச்சுருக்கோம் அடுப்பை. ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம அடுப்பு போட போகிறோம், புது அடுப்பு. வெளியிலே வந்துட்டு வீடு சமைக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி வெளியில் விறகு அடுப்பு இப்போ தான் போட போகிறோம் இனிமே தான். அடுப்பு எரியுதா?
ம்.
மிதமான சூட்டில் வந்துட்டு கடலப்பருப்பு, சோம்பு, ஜீரகம், மிளகு, வரமல்லி, அப்புறம் மிளகாய் எல்லாமே மிதமான சூட்டில் வறுக்கணும். ஆனால் மாமி எப்போவும் எப்போ மசாலா வறுத்தாலும் மாமி தான் பக்கத்தில் உட்காந்து அடுப்பு எரிச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, வறுக்குவேன். இப்போ அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத நிலமையில இருக்கிறதுனால அவங்க ஏற்கனவே எனக்கு நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக பழகுனதுனால இப்போ நானே தனியாக வறுக்கிறேன்.
இது அடுப்பே கோணலாக வச்சாச்சு. இங்கே இங்கே இதுலேயும் இவ்வளவு வறுத்து எடுத்தாச்சு பாரு.
ம் வளைஞ்சிருக்கு.
ம் குழம்பு தூளுக்கு வந்துட்டு மசாலா எல்லாமே வறுத்துட்டோம். வறுத்துட்டு சரி அடுப்பு நல்லா எரிஞ்சதா, சரி காலை சாப்பாடு நம்ம வெளியிலே தோசை ஊற்றி சாப்பிட்லான்ட்டு அம்மா அப்பாவுக்கு வெளியிலே தோசை ஊற்றி கொடுக்குறேன். காலையில் வந்து பீக்கங்காய் சட்னி அரைச்சிருந்தோம். பீக்கங்காய் சட்னி தோசை ஊற்றி சாப்பிட்றோம் காலையிலக்கு. நல்லா இருக்கா? அங்கேருந்து கொண்டு வந்ததுதான்ப்பா பீக்கங்காய். அன்னைக்கு நீ மூணு இது பறிச்சு கொடுத்துருந்தல்ல.
எனக்கு தேங்காய் குலை வந்து சொடி பட்டு போயிட்டு.
ஆ
ம் அவிட்டு பறிச்சோமா
ம் தேங்காய் எனக்கு இல்லைம்மா, எடுத்து வந்தியா?
இருக்கு. சின்னது தேங்காய் இருக்குது.
ம் அக்கா வீட்லேருந்து எடுத்துக்கிறோன்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன்.
சே ஹே ஹட் ஓ ஆடுங்கள தான் என்ன பண்ணுறது?
இதுதான் இந்த எல்லாம் அள்ளிட்டா
யாரு? இதுயா?
அப்படியே நிற்கிது பாருங்க அம்மா. ஹே ஹட்.
அக்கா கிட்ட. அதுதான் அக்கா வீட்டில் தான் தேங்காயெல்லாம் வெட்டி போட்டாச்சாம்ல நேற்று.
ம்
எல்லாத்தையும் வெட்டி போட்டாச்சு. நேற்று அடித்தேன், தேங்காயெல்லாம் வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன்னாரு.
நாம ஏன் கொண்டு கடையில் கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கு என்ன?
ஆமாம், எண்ணெயோட ஆட்டிக்கலாம். அது கம்மி ரேட்டுக்கு விட்டுருப்பாங்க போல், அதனால தான் வெட்டி போட்டு தலையெல்லாம் கொடுத்துருவோம்.
அதான் ஐயா என்ன கிடந்துச்சு வயிற்றுல?
ஆ ஆ யார்?
ம் இது என்ன கிடந்துச்சு வயிற்றுல?
ஆ ஆ ஏன் தானே.
வீடியோ எடுக்கிறாங்க என்ன?
என்ன கிடந்துச்சு?
ஆ
என்னமோ கிடந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ
சரி நல்லா சாப்பிட்டுட்டு பத்திரமா இரு, கட்டி கிட்டியாக அடிச்சுட்டு உடம்பு கெடுத்துக்காத.
ம் உடம்பு கெடுத்துக்காத. எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியல, வயிற்று வலின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்தில் மருந்து எடுப்பாங்க.
ம்
அதுக்காக நேற்று போயிட்டு வந்துச்சு எங்கள் அப்பா. அதுதான் மிது கேட்டிருக்கு, உடம்பு பரவாயில்லையான்னு. சரி என்ன அப்பா கிடந்துச்சுன்னு சொன்னாங்க?
அது என்னென்னமோ ஏழு பொருள் எடுத்து கொடுத்தாங்க.
ஏப்பா ஏழு எல்லாருக்குமே அதே தானப்பா ஏமாத்துறாங்கப்பாங்கிறேன்னு.
ஆமாம் ஏமாத்துறாங்கல்ல,
இல்லை
ம
ஒன்றுமே சாப்பிட்லன்றாளா மூணு நாலு நாளா.
ஆ இது செல்வி அக்கா நைட்டு ஆ
சொல்வேனே, பிள்ளைக்கு பேப்பர் எடுத்து கொடுக்குறாரு, முடி எடுத்து கொடுக்குறாரு.
புள்ளைய முழுங்குறது.
உண்மைதாம்மா. இது
சரி உனக்கு என்ன நடந்திருக்கும்?
என்ன ஒரு கருப்பு ஒரு வெள்ளை இன்னொன்று மஞ்சளாக ஒன்று.
என்ன?
மகிக்கு மகிக்கு வந்து சின்ன பிள்ளையில ரெண்டரை வயசு போனோம், நடக்கல தோல் இல்லை, அது எடுத்து கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அப்பயே நல்லா போய்ட்டு பிள்ளைக்கு. அதெல்லாம் பொய் கிடையாதும்மா.
என்னமோ போ. அது வனம் எடுத்து தான் இப்போ எங்கள் அப்பா கொஞ்சம் சாப்பிட்றா. ரெண்டு மூணு நாளாக சரியாக சாப்பிட்லையாம்மா.
ம்
சட்னி இருக்கா?
இன்னும் வச்சது ரெண்டு ரூபா எடுத்துருதப்பா.
அப்பா வருஷத்துக்கு ரெண்டு தடவை அப்பாவுக்கு மட்டும் வைத்து
நல்லா தேடுவாங்க.
சட்னி ஊற்றவா?
அது போன் அடிச்சில பேசி விட்டு ரெண்டு வாரத்தானே பேசிச்சு, ரெண்டு மூணு வார்த்தை.
ம் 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 எத்த எத்தனை மாமா?
எத்த மாமா எங்க என்ன எத்த ம் சரி
அடுத்து சாயந்தரம் பேசு.
ம்
அவ்வளோதான்,
இந்த சாந்தாட பேசுன்னு கொடுக்குது.
ம்
கொடுத்துட்டு அவ்வளோதான். அது தூக்கிட்டு வந்துருந்துருக்கான்.
அவனை அடிச்சு போட்டது அந்த
யார? ருத்ரனு. ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் தான் அடிக்குது.
யாரும் எதுவும் தொடக்கூடாது.
முருகன் மோவ என் பைக்கை சுட்டு விட்டா.
எவ்வளோ அவ்வளோ அடி.
ம் இரு
இப்படி கம்பத்திட்டு அடிக்க.
சாயங்க சாயந்தரம் அவி
முரு அபி எவ்வளவு பெரிய பிள்ளை, அவளை அடிக்க எப்படி ஓங்குது பத்தியால.
பெரிய பொண்ணு ஆயிட்டாவ அவி.
ம்
அவி ஏதாவது வரட்டி அடிச்சது நேற்று சாயங்காலம்.
ஆ சரிதான்.
ம் கம்பு எடுத்துட்டாங்க.
அப்படியே பாயிருது, இவ்வளோடு பாஞ்சுக்கிட்டு சேரு தூக்கிட்டு. அன்னைக்கு சொன்னீங்களப்பா அவங்க அம்மா இன்னைக்கு வராது நாளைக்கு இங்க சேரு தூக்கிட்டு எப்படி அடிக்க வருது தெரியலையா. அம்மா நான் நல்லா கோவம் வரும் போலப்பா பாப்பாவுக்கானா.
ம்
இப்ப அழுது இருக்கும், அடிக்கணும் போகணும், என்ன பண்ணுதுன்னு கேட்கணும்.
இதில் போல்டாக இருக்கிறது நல்லது தான்.
ம்
போல்டாக தான் இருக்கும்.
வேண்டாம்
ம்
பயந்த கொஞ்சம் பயமாகவும்
எனக்கு பிடிக்கல.
சரி, அதுக்கு அம்மாட்ட எடுத்து கொடு.
இல்லைன்னா வெறும் தோசை கொடு.
ஏக்கா வாக்கா,
ஆ அதில் போடு,
என்ன நடக்குது?
சாப்பிட்ற வா, சாப்பிடுக்கா.
வாங்க வாங்க.
நான் காலைல சாப்பிட மாட்டேன்.
அதில் வை, அதில் வை.
ம் அது அம்மா அப்பாட்ட கொடுத்துடாத.
என்ன ஒட்டடையா? வீடெல்லாம் ஒரே ஒட்டடையா கிடக்கு.
வே குடு குடு.
கொடுங்க கொடுங்க.
முட்டை தோசை ஒன்று ஊற்றுனேன், அப்பாவுக்கு பிடிக்கல.
இது என்னது?
என்னது அது? மிளகு சீரகம் அக்கா.
மல்லி மிளகா வறுக்குறீங்களா?
ஆ வறுத்தது காலையில்
பரவாயில்லை. அப்புறம் இதுக்கு இப்போ என்ன காய வைக்கணும்? இது
காய வச்சு வறுத்த அரைச்சா அது நல்லா பூச்சும் பிடிக்காது. டே காய வைக்கிறது பூச்சி பிடிக்காம இருக்க. வறுத்தோம்னா அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நாள் பட வச்சிருந்தாலும் ஒன்றும் தெரியாது.
எங்கள் அண்ணனை கொண்டாந்து கொல்லை பக்கமாக உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறீங்களே, அது
இல்லைக்கா, உள்ளே ஒட்டடை
ம்
நியாயமான இது?
அடிச்சோம்ல, இதுக்கு வருத்தம்.
இங்கே வருத்தம் நல்லா இருந்துச்சு, என்ன உட்காந்தாச்சு.
மிளகா மல்லி வருத்தமா?
பூச்சி சின்ன சின்ன பூச்சி
சரின்னு
ம்
வயக்காட்டு பூச்சா வந்துட்டு.
அடுப்பு அது நமக்கு வேலை முடியிறப்ப தான் அடுப்பு நல்லா எரியுமா.
ஆ
சரிங்கன்னே வச்சு ஊற்றி கொடுத்துக்கோன்னு ஊற்றி கொடுத்துட்டேன்.
முடிஞ்சிருச்சா? வறுத்துட்டீங்களா?
ஆ வறுத்தாச்சு. உட்காருக்கா, ரெண்டு தோசை சாப்பிடு.
இல்லை இல்லை, நான் லேட்டாக தான் சாப்பிடுவோம்.
ஆ
நாங்கள் விரதம். நாளைக்கு முளைப்பாரி.
ஓஹோ, மழை பாரி எடுக்கிறது.
நாளைக்கு தான் இருக்கிறது. அதான் இப்படி வரக்கூடாமல் போயிடுச்சுல. வீடியோ எடுத்து போடலாம்ல.
ம் ஆ மழை மாதிரி இருக்கு. நாங்கள் கோயிலுக்கு வரலாமாக்கா?
ம்
கும்பாபிஷேகம் வந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம், என்னன்னு தெரியலை.
எதுவும் பண்ணிக்க கூடாது.
பார்க்கலாமா நீ?
அம்மாட்ட அதான் கேட்டேன், யாருக்கு தெரியலை.
தெரியலை என்னன்னு. வேற யாருனாலும் வரலாம், மாமாவா இருக்காங்கல்ல.
நாங்களாம் போக மாட்டோம், இருந்தாலும் யாரும் கேட்டுக்கலாம்.
ம்
ரொம்ப வந்து கிடைக்காது, அதான் கிடைக்காது.
ஏன்னா இது இன்னும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வர்ற போகிறது நமக்கு கிடைக்காது. அது எங்க நம்ம கல்யாணம் நடந்த கோயில்ல வேற.
ஊர் ஊருக்குள்ள
பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு உள்ளே போய் எதுவும் அர்ச்சனை இந்த மாதிரி எதுவும்
ஊருக்குள்ளேயே
சரி,
பண்ணக்கூடாது.
நடக்குதாச்சு.
நாங்கள் ஐயருக்கு நம்ம குலதெய்வ ஐயருக்கு போன் அடிச்சு கேட்கட்டா?
ம்
ம் பார்க்கலான்னு சொல்லுவாங்க தான் கண்டிப்பாக.
நான் அடிக்கிறேன், நான் அடிச்சு கேட்குறேன், பார்க்கலாமா?
ஏன்னு கேட்டா உள்ளூர் கோயிலாக இருக்கலாமா?
ம்
ம்
அதுதான்
வெளியூர்னாலும் உங்கள் சிக்கல் உள்ளூர் தானே.
ம் கேட்போம்.
கேட்கலாம்.
எங்கள் ஊரில் வந்துட்டு
ஒரு உள்ளூர் கோயில் என்ன வெளியூர் கோயில் என்ன, எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது தான்.
எங்கள் ஊர் கோயிலில் கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை. அங்கே தான் எங்கள் எல்லா மூணு பேருக்குமே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் அங்கே தான் கல்யாணம் நடந்தது. அதான் போகலாமா என்னன்னு தெரில. குலதெய்வ பூசை இந்த பொங்கலுக்கு குலதெய்வம் யார் பேச்சையும் கேட்கலக்கா.
சப்ஸ்கிரைபரை கேளுன்னு சொல்லுவாங்க, போகலாமா போகக்கூடாதுன்னு.
ஆமாம், போகலாமா போகக்கூடாதான்னு சொல்லுங்கள். ஐயாவுக்கு வந்து முப்பது முடிஞ்சிருச்சு, மாமாவுக்கு முப்பது முடிஞ்சு பத்து நாள் ஆயிடுச்சு தான்.
அவங்களா சொல்ல.
போகலாமா என்னன்னு சொல்லுங்கள். பொங்கலும் தக்கா இருந்தப்போ வைக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொன்னாங்கல்ல.
ஆமாம்,
நான் யார் பேச்சையும் கேட்கல. குலதெய்வ பூசாரிக்கு அங்கே அடித்தேன். ஒரு தாய் பிள்ளைன்னா மட்டும்தாம்மா நீங்கள் பொங்கல் வைக்கக்கூடாது, இல்லைன்னா வைக்கலான்னாரு. நாங்கள் மட்டும் யார் பேச்சையும் கேட்காம பொங்கல் வச்சாச்சு.
நம்ம ஊரில் கிராமத்தில் உள்ளவங்க நினச்சதை நினச்சதை சொல்லுவாங்க. எல்லாரும் போய் சொல்கிறதையும் நம்ம கேட்டுற முடியாதுல்ல.
ஆமாம்,
ஒரு சில பேர் சொல்கிறதான் கேட்கலாம்.
நான் அவர் சொன்னதுபடியே கேட்டுக்கிட்டு அப்படியே இது பண்ணியாச்சு.
தம்பி என்ன ஐஸ் கட்டியா?
எனக்கெல்லாம் போதுமா?
ஐஸ் தண்ணி இந்த இருக்கு பாருங்க.
பாப்பா
ஊற்றி வச்சு எப்படி திங்கிறது?
தண்ணியா?
போதும் எனக்கு.
யார் சொல்கிறாங்க? இதெல்லாம் உங்கள் சொந்தக்காரவங்களா இல்லை உங்கள் பங்காளி யாருமா?
வந்து சொன்னா பாரு, நம்பவே இல்லை.
நான் உண்மையிலே உங்கள் பங்காளி யாராவது இருந்தாங்க வருது, அதாவது உங்கள் பேரை சொல்கிறான்னு நினச்சிட்டு அப்படியே கேட்கறது முதல்ல. செல்லு கிடக்கு பாருங்க இப்போ. அந்த செல்லு இன்னும் சரி பண்ணலையா நீ? கட்டு பண்ணி கொடுக்காம இருக்கிறா.
அது இன்னும் பச்சையாக தான் இருக்கா? காலைல ஆரம்பிச்ச வேலை இன்னும் விடாமல் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் மாமா கட்டு பரணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நான் வந்து எலி பூனையெல்லாம் இந்த வழியாக உள்ளே வந்துடுது. அதனால வேண்டி என்ன பண்ணிட்டோன்னா இந்த வலையை வச்சு செவுத்துலேருந்து இதுக்கு கூரைக்கு ஜாயின் பண்ணிவிட்டேன். இப்போ பூச்சி, தவளை, எலி, பூ இது பூனையெல்லாம் இப்போ வராது இனிமேல். ஃபுல்லாக இதில் இருந்து ஃபுல்லாக போட்டு விட்ட முடியும். இன்னொரு கேப் இருக்குது, இது அடைக்கணும். இது வயலில் போயிட்டு இந்த வயலில் வந்து எலி நிறைய கிடக்கும். இப்போ இந்த வைக்கலில் பூந்துக்கிட்டு இந்த நெல்லை தின்னுக்கிட்டு அதில் போய் இந்த பூனை என்ன பண்ணுதுன்னா எலியை பிடிச்சிட்டு வந்து இந்த அம்மி மேலே காலை இதில் தாவி இந்த பாருங்க, இது ஃபுல்லாக இந்த ஏறி இருக்குது பாருங்க செவுத்துல. இதில் காலை இதில் தாவி இந்த மரத்தில் காலை தாவி அப்படியே உள்ளே வந்துடுது. இப்போ வலை போட்டு விட்டாச்சு. இனிமேல் எப்படி வரும்னு பார்ப்போம். சுற்றியும் போட்டாச்சு. இன்னும் கொசு தொல்லையும் இருக்காது. உள்ளே வீடும் சுத்தமாக ஒற்றையாக அடித்தாச்சு. இனிமேல் இன்றைக்கி அவ்வளோ இல்லை. நேற்றெல்லாம் ஃபுல்லாக இதாக இருந்துச்சு. இந்த ஃபேனை மட்டும் நான் துடைக்க வேண்டியிருக்கு. ஒற்றை அடித்தாச்சு. இதுதான் காலையிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்க வேலை. வேறுங்க ஃபுல்லாக க இந்த கேப்பை வந்து அடைச்சாச்சு ஃபுல்லாக. இது வழியாக தான் இது வழியாக தான் ஏறி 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 பூனை மேலே வந்துடுது. அப்படியே ரவுண்ட் அடிக்கும் பூ பூனை எலியெல்லாம்.
அதுவும் காயல என்ன? இது என்ன நல்லா வெயிலில் காய போட்டு அள்ளி வைக்கணும்.
அப்படியே அடுக்கி அடுக்கி விட்டுட்டா காஞ்சிரும்.
ம். நல்லா பச்சையாக இருக்காமல?
இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா வந்திருந்தாங்க. காலையிலேருந்து எங்கள் எல்லாருக்குமே நல்ல வேலை தான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் குளிச்சுட்டு வந்துட்டோம். அப்பாவும் கட்டுப்பரணையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பாவும் குளத்துக்கு குளிக்க போயிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேருந்து எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மதியம் வீடியோ எடுக்க முடியல. மதியம் ரசம் வச்சு கருவாடு வறுத்துருந்தேன். சிம்பிளாக சமைச்சு சாப்பிட்டாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களோட ஃபுல் டே ரொட்டீன். காலையிலேருந்து இப்போ ஈவினிங் ஆறரை மணி ஆகுது. ஆறரை மணி வரைக்கும் நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்போ மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். அப்புறம் வந்து இன்றைக்கி நமக்கு எங்கள் அப்பா வந்து கட்டுப்பரணியெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கட்டுப்பரணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து இதில் ஃபுல்லாக வரவெல்லாம் அடுக்கணும். வரவெல்லாம் அடுக்கிட்டு இந்த இடத்துல அடுப்பு போட போகிற மண் அடுப்பெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறோம் எல்லாமே. பரணியில் வந்துட்டு ஒரு நீட்டமாக போட்டுட்ருக்கோம். ஒரு பகுதியிலேருந்து வரவு தேவையான வரவு வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இந்த சைடு வந்துட்டு பாத்திரமும் கழுவி வச்சுக்கலாம். அந்த இடத்துல தான் அடுப்பு போட போகிறோம். அடுப்பு போட்டு இந்த எங்கே கல்லெல்லாம் பதிஞ்சிருக்கிறதுனால சேறு எதுவும் ஒட்டாது. நம்ம சமைக்கிறதுக்கு இப்போ காய்கறி அரிய போகலாம் மண் எதுவும் படாது, ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த இடத்துல தான் அடுப்பு போட்டுட்டு இங்கே சமைக்கலாம். ரெண்டுத்துக்கும் நல்லாயிருக்கும். அம்மி பக்கத்துலேயே இருக்குது, அப்படியே பயன்படுத்திக்கலான்ட்டு தான் இங்கே நான் கட்டுப்பரணி போட்டிருக்கோம். இப்போ ஆடு வீட்டுக்குள்ளேருந்து வருது. கீழே ஒன்றும் இல்லை, வந்துட்டு தான் கீழே ஒன்றும் இல்லை.
ம்.
உள்ளே போயிட்டு கீழே ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் மூணு வரிசையாக வந்திருக்காங்க மூணு பேரும். அவ்வளோதான். போயிட்டு நைட்டு சாப்பாடுக்கு ரெடி பண்ணுவோம்.
இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. நாளைக்கு எடுத்து வச்சுட்டு இந்த கல்லை வந்து எந்த எங்கே வைப்போம்?
ஆமாம், சுத்தமாக நாளைக்கு இந்த இடத்தெல்லாம் இந்த கல்லை தூக்கி மேலே உள்ளரங்க இதுக்கு நேராக வச்சிருவோம். உள்ளர மேலே வச்சுட்டு இந்த குழா எல்லாத்தையும் அங்கே கொண்டு போயிடணும்.
மேலே செவுத்து மேலே வச்சிடலாம். ஆ ஆ.
ஆமாம், எல்லாத்தையும் அங்கே கொண்டு போயிட்டோம்னா கொஞ்சம் இந்த கட்டை இருக்குல்ல, இதை கொண்டு போய் இந்த இந்த இங்கே போட்டுருங்க.
ம் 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 ஏறின்னு இருக்குது.
அந்த கட்டை பரணியை ஒட்டி போட்டுட்டோம்னா ஏறி உட்காந்துக்கலாம். அங்கே சமைக்கிறப்ப நீங்கள் வீடு எடுக்கிறப்ப உட்காந்துக்கலாம் போகலாம். அங்கே எதுவும் வச்சுக்கலாம், அங்கே உள்ளே வச்சிடலாம். அதை அவ்வளோதான்.
இதுதான் மணி இப்போ வந்து ஆறு மணி ஆகுது.
ஆறரை ஆயிடுச்சுமாம்மா.
ஆறரை ஆகிட்டாமா. இப்படி தான் இருக்குது இப்போதைக்கு நிலவரம். நமது அழகு இல்லம் இப்படி தான் இருக்குது நம்ம அழகு இல்லம்.